முதன்முறையாக தேனி மாவட்டத்தில் நடைபெற்ற உடல் உறுப்பு தான சிறப்பு முகாம் குறித்த ஒரு செய்தி தொகுப்பை தற்போது பார்க்கலாம்.
வாழ்ந்து முடித்த பின்பும் நாம் வாழ்வதற்கான அற்புத வாய்ப்பை மீண்டும் தருகிறது உடல் உறுப்பு தானம் என்னும் உன்னத சேவை. உடல் உறுப்பு தானம் குறித்து விழிப்புணர்வு ஏற்படுத்தும் விதமாக தமிழ்நாட்டிலேயே முதன்முறையாக தேனி மாவட்ட நிர்வாகம் சார்பில் அதற்கான சிறப்பு முகாம் நடைபெற்றது. இதனை மாவட்ட ஆட்சியர் ரஞ்சித் சிங் துவக்கி வைத்தார். தொடர்ந்து உடல் உறுப்பு தானம் செய்வதன் அவசியம் குறித்து எடுத்துரைத்த அவர், உறுப்பு தானத்திற்காக பதிவு செய்தவர்களுக்கு சான்றிதழ்களை வழங்கி பாராட்டினார். நாடு முழுவதும் விபத்து, வயது முதிர்வு, நோய் பாதிப்புகள் என பல்வேறு நிலைகளில் பாதிக்கப்பட்டவர்களில் சிலர் உறுப்பு மாற்று சிகிச்சைக்காக காத்திருக்கும் சூழல் நிலவுகிறது. இதனை தவிர்க்கும் விதமாகவும் அவர்களுக்கான தேவை விரைவில் கிடைத்திடும் வகையிலும் உறுப்பு தானம் குறித்தான விழிப்புணர்வு நிகழ்ச்சியாக இந்த முகாம் நடத்தப்பட்டது. இதில் கல்லூரி மாணவ மாணவியர்கள், தன்னார்வலர்கள், வயதில் மூத்தவர்கள் என அனைத்து தரப்பு மக்களும் கலந்து கொண்டு இந்த உன்னத சேவையில் பங்கெடுத்து கொண்டனர். மொத்தம் 400க்கும் மேற்பட்டவர்கள் தங்கள் உறுப்புகளை தானமாக வழங்குவதற்கு பதிவு செய்து சான்றிதழ்களை பெற்றுக் கொண்டனர்.
உறுப்பு தான பதிவு செய்கிற முகாம் தேனி மாவட்டத்தில் நடைபெற்று வருகிறது. நான் இன்னைக்கு பதிவு செஞ்சிருக்கிறேன். உறுப்பு தானம் அப்படிங்கிறது மிகப்பெரிய கொடை அப்படின்னு நமக்கு எல்லாருக்கும் தெரியும். நிறைய நோயாளிகளுக்கு தங்களுடைய நோய்களுக்கான உறுப்புகள் கிடைக்காம ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறாங்க. நம்ம இறந்த பின்பும் நம்மளுடைய உறுப்புகள் ஒருத்தருக்கு உயிர் கொடுத்து நம்மளை மீண்டும் இந்த பூமியில வாழ வைக்குது. ஆகையால இந்த உறுப்பு தானங்கிறது மிகப்பெரிய ஒரு இம்பேக்டை நமக்கு உருவாக்கி இருக்குது. ரெண்டாவது, இதுல 3 முறை இருக்குது. ஒன்று, இறந்த பின்பு நம்மளுடைய உறுப்பை தானமாக கொடுக்கறது, மூளை சாவு அடைந்த பிறகு தானமாக கொடுக்கறது, இல்லாட்டி நம்ம உறுப்புகளில் கல்லீரல், கணையம் இது போன்று வளர்க்கூடிய உறுப்புகளில் பகுதி கொடுக்கறது, சிறுநீரக தானம், இந்த மாதிரி தானங்கள் இதில் அதிகமாக சொல்லப்பட்டிருக்குங்க சார். இந்த உறுப்பு தான முகாம் வந்து மிகப்பெரிய விழிப்புணர்வை பொதுமக்கள்கிட்டையும் இன்றைய இளைஞர்கள்ட்டையும் உருவாக்கி இருக்குது. இந்த விழிப்புணர்வு எல்லா இடத்துக்குலையும் கொண்டு செல்றதுக்கு இது ஒரு பெரிய எழுச்சியா இருந்துச்சு. இதனால எல்லோரும் பயன்படுவாங்க. இறந்த பிறகும் நாம இந்த பூமியில வாழ்றதுக்குரிய ஒரு வழிவகை. எல்லோரும் கண்டிப்பா உறுப்பு தானம் பண்ணுங்க.
இறந்த பின்னரும் நம்மால் பிறருக்கு உதவ முடியும் என்பதை அனைவர் மனதிலும் ஆணித்தரமாக உணர்த்துகிறது இந்த உடல் உறுப்பு தான சிறப்பு முகாம். DD Tamil மற்றும் ஆகாசவாணி செய்திகளுக்காக தேனியிலிருந்து ராஜ்குமார்.